வாங்க வாங்க ஆம்பளை வணக்கம், ஆம்பளை வணக்கங்க.
நான் என்ன பொட்டை நான் சொன்னேன்?
இல்லைங்க,
இல்ல ஆம்பளை இல்ல, நீ சொல்லித்தான் ஆம்பளை நிரூபிக்கணுமா என்ன?
நீங்க சொல்லும் போதே எனக்கு சாக்கு அடிக்குதுங்க.
அம்மா அடிங்கம்மா பவுடர் ஏன் அப்பப்ப இப்படியே பார்த்து கிடக்குறேன்னா கீழே ஊந்துடணும்.
இல்லைங்க, இதெல்லாம் பெண்களுடைய ஆச்சாரம்.
ஆச்சாரமா எனக்கு தெரியல, அதனால தான் என்னன்னு கேக்குறான்.
ஆமா, பெண்கள் காலெல்லாம் ஒரு இடமா நிக்காது.
ஐயா ஏன் ஊரு ஊரா சுத்துமா இல்ல தெரு தெருவா சுத்துமா? பெண்கள் கால்லாம் ஒரே இடம்.
இல்ல
பாரு, நீ சொல்றது உண்மைதான், 100க்கு 100. ஆண்கள் கூட இப்ப ஒரே இடத்துல கண்டா கூட நடந்துடுறாங்க. பொம்னாட்டி இருக்கிறது கிடையாது. ஏன்னு கேள கம்முடா.
ஏங்க
என் பாப்பாவை எதுவும் பண்ற போறேன்.
அது பண்ணாத இருந்தா சரிதான். இந்த ஏரி வேலைன்னு ஒண்ணு வச்சதுல இருந்து இப்ப ஒரு இடமா நிக்கிறது கிடையாது. காலு அங்க காய்ச்சி போடுறாங்களோ போடலையோ, இங்க வந்து நான் இரு, நான் போய் காய்ச்சி எடுத்துன்னு வந்துடுறேன், இரு நான் போய் காய்ச்சி எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆமா ஆமா போலியோ.
இப்படியே போறது.
மாசம் 1000 பஸ்ல பிரி.
அது இல்லாத இந்த ஏரி வேலை விட்டா கூட கூட்டு பஸ்ல வேற பிரி எங்க போனாலும்
ஆமாங்க. ஆமா.
பூர்வ ஜென்ம கர்ம வினை ஆண்களுக்கு
நாம போகணும்னு சொல்லிட்டு கிளம்பணும்னு வச்சுக்க,
எதுலையும் பிரி இல்ல ஆம்பளைக்கு.
அவனை அடிச்சா அவனை கல்யாணம் அடிச்சு தொலைங்களாண்டா. அவன் தாலி அரைக்க சும்மாதான் இருக்க மாட்டான்டா அவன்.
ஆனா
இல்ல அடி ஓட்ட அடி உங்க அம்மா போடு.
சொல்லுங்க.
இல்ல நம்ம வீட்டுல நான் என் பொண்டாட்டி போடணும்னு வச்சுக்க, அந்த பெரிய பஸ் வந்தனா அதுல நீ வந்தாவா வரலாம் போட தாண்டா கொட்டுன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ல ஏறி போடுறான்.
ஆமா. ஏன்னா பெரிய பாஸ் பாரு.
பெரியல போயிடலாம், காய்ச்சி வேற ஓணுமா?
ஆமா. ஐயா அவங்கள பாரு. தேங்காய் வேணுமா?
அடி வாடி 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 அடி வாசுமலா ரத்தினமே.
என்னம்மா கூப்பிடுறியா? ஆனா இங்க வந்துடுற. அடி மாதுமலா ரத்தினமே, அடி மங்கையா குலவிளக்கே,
அவ மங்கையா குலவிளக்கு.
மங்கையா குலவிளக்கே. பாப்பா இல்ல, அந்த மந்தி அந்த காராமணிகிட்ட வாயை கொடுக்காத எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன்.
அக்கா அக்கா அக்கா, நான் கம்முன்னு நின்னுங்கிறேன்.
ஓ, நீ அப்படித்தானே நின்ற?
அவன் கைய வச்சு நோண்டிக்கினே இருக்கிறான், கம்முனே இருக்க மாட்டாங்க.
அது நல்லா இருந்தா தான் போதும்.
எங்க
எங்க பையன் காராமணி.
அது பாட்டும் என்ன கேக்குற?
என்ன கேக்குறேன்னா, இன்று தினத்தில் எதற்காக வர வைத்திருக்க, என்ன காரணம் அதுக்கு சொல்லுங்க.
இனத்தில் ஆமா காரணம்
போய் பாப்பா விட்டாடா கால காலத்துல செய்ய வேண்டிய சுபகாரியம் செய்யணுங்கிற என்ன சுத்துறான் தெரியல யாரு?
அப்படியா வந்திருந்தா ஓ காராமணி பையா
காராமணி இல்லம்மா, உளுந்து வேறக்கலான்னு வர வருஷம்
ஆ என்ன சொல்ற?
அது செலவே மானவரி ஆகி போச்சுமா.
ஏன்டி எங்க அண்ணன் என்ன பண்றாரு?
அடி வெள்ளரி பிஞ்சு,
காயில் எடுத்து வைக்கவா?
ஏங்க வெள்ளரி பிஞ்சு எனக்கு விக்கிறீங்க?
டேய் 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 எங்க அண்ணன் எங்கடா? அண்ணனை பார்க்கணும்.
எங்க மந்திரி அண்ணன்?
அடிக்க மாட்டா போடுங்க.
புரியலமா உனக்கு?
இட்டாடா குழந்தைங்க குழந்தைங்க எங்க பாப்பா உன்னப்பால் உங்ககிட்ட பேசு
கிழக்கா மேற்கான்னு தெரியல உனக்கு. ஆனா எங்களை மாதிரி பொம்பளைங்களை நீ வச்சு குடும்பம்
ஏண்டா டேய், சோற வேசக்காரன் வந்து சோத்த பூச்சின்னு கடிக்கும் போது ஒருத்தனும் என்ன ஏதுன்னு
என்ன தின்னா
வாய திறக்க மாட்டானுங்க.
கேட்கல. இப்பதான் சுத்தி சுத்தி மூளைக்கு மூளை கத்துறானுங்க. ஊங்க வரது கூட வர மாட்டானுங்க கூட்டா கூட.
ஆச்சா
ஓ இப்பதான் ரெடி ஆகினா இது கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஓ சாணி வர்ற வண்டி வருது, வழி விடுங்க அந்த தெருவில்.
நீ பண்ணி வைக்கிறமா இப்போ ஒண்ணு பண்ணி ஒண்ணு படினா என்ன படிடா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் 100ல 80% கொரோனா பாஸ் தான்.
நோவாத நான் உன்னை சாவ வச்சு வீட்டுக்கு 6 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு போக வேண்டியதுன்னா
இப்ப 2 வருஷமா இப்ப கூட அதே கணக்கு தான் பாஸ்.
என்ன கம்மன் அடிக்கிறாங்க பாத்தியா?
அந்த ஆளு
ஐயோ என்ன சொன்னாரு எங்க?
ஏய் சொல்லிட்டு
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா ஓணும், அண்ணா ஓணும், அண்ணா ஓணும்.
உன் வீட்டுல கரிமாந்திரம் பண்ண
நான் சீமா கம்பெனி நானு போறியா?
சிரிக்காதடா சீமா கம்யூனிட்டி. போனா பாப்பா கிட்ட
எங்க போனா? அது ஆகாது வேற. அது எனக்கு தெரியும்.
அது ஊர்லயே பாப்பாளுங்களாட்டு அவங்க.
அது அந்த ஊரெல்லாம் பார்க்காது. எங்க பாப்பா பத்தி எனக்கு தெரியும்.
நேரம் ஆகுது.
அந்த மாடு அடிக்கிறதுல முட்டு போடு.
அதெல்லாம் ஏங்க என்ன பாப்பாளுங்களை உள்ள விட்டான்னா மகாராஜா மகாராஜா, பாப்பாளுங்களை உள்ள விட்டான்னா உள்ள
ஓ, நீ உள்ள கூட வேணாம்.
அனுப்பா.
அடி அண்ணாய் நாடு சொன்னாரு.
உன்னை இட்டுன்னு சர்ச்சுக்கு போக சொன்னாரு பைபாஸ் ரோட்டுக்கு.
அப்ப நானு நானு
உன்னை இட்டு போய் பாண்டிச்சேரி பைபாஸ்ல கூட சொல்லிக்கிறாரு.
வேணா வேணா வேணா, பாண்டிச்சேரி எனக்கு ஒத்துக்காது.
அது அந்த பைபாஸ் எனக்கு உனக்கு சரி வராது. உன்னை இட்டு போய் ஒசூர் பைபாஸ்ல ஒன்னும்
வேணாங்க.
பெங்களூர் நேஷனல் ஹைவே.
போயிட்டு போயிட்டு வரேன் டாட்டா.
போய் வாடி மொத்தா.
ஹலோ,
என் தங்கா தங்கா நான் மறையா என்ன
வாடி போடி சொல்றாங்க என்ன?
நான் வரட்டாங்க.
தேவகி தேவி வணக்கம்.
இந்த விளையாட்டுக்கு நான் வரலங்க. ஏங்க, இந்த விளையாட்டுக்கு நான் வரல. எங்க அண்ணன் என்ன பண்றது?
கம்முனு என்ன கல்லு கிள்ளி வச்சுக்கிறடா எப்பா.
ஓ, எங்க பணம் பழம் கொடுக்குற மாதிரி டமால் அடிக்கிறது. அந்த மந்திரியாரும் பாப்பாவும் மந்திரியாரும் பாப்பாவும் பாப்பாவும் மந்திரியாரும் நீயும் வீட்டுல வேலை செய்யற பொண்ணு ஒண்ணு பண்ணீங்களா, அது பண்றாங்க.
ஏன் கம்முனுமா? ஏண்டா ஏண்டா டேய் சுரேஷா, ஒருவேளை அந்த புள்ளையார பொண்ணுக்கு ஓட்டி வச்சாங்கன்னா தேங்காய் எடுத்து வச்சு வந்துட்டாளா?
பாப்பா ஏறு ஏறு ஏறு. என் தங்கையா என்னால என்னையே தங்கையா என்னால என்னையே வாழ்வாங்க வராமல் தானே இது வாழ்வாய்.
அடியே போ, கூப்பிடுறாரு அண்ணா.
ஏய்
கவர் ஆகுது.
அங்க என்ன பண்ணிக்கிறா? அங்க என்ன பண்ணிக்கிறா? ஏய் ஏய், பாய் எங்க வைக்கிறான் பாரா? பாய் எங்க வைக்கிறான்? ஏன் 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 ஏன்?
அருமையான அண்ணா, ஏன் அதுக்குள்ள நிறுத்திட்ட?
ஆ, பாதியில நின்னு போச்சாப்பா. ஆஹா, தரமாட்டு போச்சு. ஆஹா, டேய் டேய், ஏந்திரா.
உங்க தப்படா ஏரியா
குச்சி இருக்கிறதுனால தானே குச்சாட்டம் ஆடுறா.
ஓட்டிட்டு கூடு ஒருத்த அந்த மாதிரி ஓட்டிட்டு கூட தெரியும்.
ஏய் கால ஓடி ஏந்திரா.
பௌத்துக்கு என்ன தோன்றான்னு தெரியல அவன்.
பவத்துக்கு வைக்க சொல்றேன் நானு.
நீ ஏந்துன்னு சொன்னா கூட இப்ப ஏந்திருக்க முடியாது.
குச்சாட்டம் ஆடுவியா?
நான் எழுப்பிடுறேன்.
அடி மொத்த காமெடி
இருமா வரா. டேய், குச்சாட்டம் ஆடுவியா? அதுக்கப்புறம் குச்சாட்டம் ஆடுவியா?
பார்,
அவர் என் கூட மட்டும் ஆட்டம், வேற யாரு கூட வேணாம்.
நீ போய் எந்த அண்ணா எப்ப போற சாமி ஒரு என் மயிர் வேணாம்.
குச்சாட்டம் ஆடுவியா?
இல்ல உதைக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லடா.
டேய், குச்சாட்டம் ஆடுவியா?
என்ன தென்னை மரமா பனை மரமா இது?
அண்ணா, நீ என் கூட குச்சி ஆட்டம் விளையாடும் போது உன் குச்சி சின்னதாகுது, அவன் குச்சி பெருசாகுதுண்ணா.
அது ஹைபிரிட் அப்படித்தான் இருக்கு.
அண்ணா அண்ணா
ஆ?
என்ன குச்சி வச்சுதா?
ஏய் கோபால.
தங்கா
ஏ கூப்பிடுறாங்க.
தங்கா, ஆ ஆ, ஏந்திரு.
ஆசை தங்கை, ஒப்பற்ற தங்கை ரோகிணி தேவி
என் தங்கையா வாடி, இளமங்கையா வாடி. என் தங்கையா வாடி, இளமங்கையா வாடி.
ஒழுங்கா எடுக்கிற.
பாத்தபடி வணங்க முடியாது. சுகமாக வாழ்ந்திருக்கு. எழுந்திரு.
கழிச்சிருக்கிறது.
ஏறுவா.
யாரு? இல்ல, அவர்ல.